Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. So Archana இப்போ வந்து அவங்களுடைய குருநாதர் பிரவீன் பென்னட்டை பார்த்துருக்காங்க. அவங்க போட்டிருக்கிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Praveen Bennett sir, you are a symphony of guidance and encouragement அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. The magic of a good teacher, thank you so much for your constant guidance with love, your student for ever அப்படின்னு போட்டு பிரவீன் பென்னட் இவர் யார் அப்படின்னா ராஜா ராணி சீரியலை வந்து இயக்கியவர். இவர் தான் முதல்ல வந்து அர்ச்சனாக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தது சீரியல்ல. அதுல அது எப்படி அந்த வாய்ப்பு வந்ததுன்னா, நடிகர் கலை இருக்கார்ல, கலையரசன், அவருடைய மனைவி வந்து ஒரு டிசைனிங், ட்ரெஸ் டிசைனிங் இது வச்சிருக்காங்க, ஷாப் வச்சிருக்காங்க. அங்க இவங்க போய் ட்ரெஸ் டிசைனிங் பண்ணப்பதான் கலையரசன் ஐயா அவர் இவரோட ஒய்ஃப்னு தெரிய வருது. ஸோ அவர்கிட்ட வந்து அவரோட சேர்த்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை வந்து அவரையும் போஸ்ட் பண்ண சொல்றாங்க. இவங்களோட இதுலையும் இவங்களும் போஸ்ட் பண்றாங்க, அவரையும் ஷேர் பண்ண சொல்றாங்க. ஏன்னா உங்க இதுல யாராவது பார்த்தாங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கு, யாராவது ஒரு டைரக்டர்ஸோ பார்த்தாங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. நினைச்சு அதை சொல்லியிருக்காங்க. கரெக்டா பார்த்தா பிரவீன் பென்னட் அதை பார்த்திருக்காரு. இந்த கேரக்டருக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க, அந்த பொண்ணோட நம்பர் வேணும்னு அவர் நம்பர் கொடுத்து பேச சொல்லியிருக்காரு. பிரவீன் பென்னட் பேசியிருக்காரு. இவங்க ஒத்துக்கவே இல்லை, இவங்க வீட்லையும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் இவங்க கஷ்டப்பட்டு வீட்டில் உள்ளவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி ராஜா ராணியில நடிச்சு அதுல ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சது. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு வில்லி கேரக்டர், அந்த வயசுலயே வில்லி கேரக்டர். ஸோ அது ஒரு நெகட்டிவ் கேரக்டருங்கிறதுனால கமெண்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். கண்ணா புண்ணான்னு கமெண்ட்ஸ் வரும். இவங்களுக்கு என்னன்னா ஒரு கட்டத்தில் வில்லி கேரக்டர் பண்ண வேண்டாம், பாசிட்டிவான ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நாடகத்தை நிப்பாட்டிட்டாங்க. ஸோ நடிக்கிறத நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிக் பாஸ் வாய்ப்பெல்லாம் வந்தது. அதாவது 24x7 காலகட்டம் வேற, ஒரு மணி நேரம் எபிசோடு மட்டும் இருந்த காலகட்டம் வேற. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு கேள்வி கேட்குறாங்க, சீசன் 3ல வந்து we are the boys அப்படின்னு சொல்லி ஒரு 6 பேர் சேர்ந்து விளையாண்டாங்க. அதாவது சாண்டி, கவின், சரவண, லாஸ்லியா, முகேந்திராவு, தர்ஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து விளையாண்டாங்க. அதுல வந்து ஒரு பொண்ணு வந்து கையை அறுத்துட்டு வெளில போனாங்க, மதுமிதா, ஜாங்கிரி மதுமிதா. அந்த அளவு கொடுமையான சீசனா இருந்தது. அன்னைக்கு அவங்கள ரசிச்சாங்க. இன்னைக்கு மாயா அன்கோ, மாயா வந்து ஒரு 8 பேரோட சேர்த்து விளையாடுறாங்க, இதை ஏன் ரசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்ப வந்து புதுசா இன்னைக்கு கேட்கறாங்க அந்த கேள்வியை. மாயாவை வந்து எப்படிலாம் வந்து என்ன சொல்றது, பாசிஃபை பண்ணலாம், மக்கள் வந்து அவங்க மேல காட்டுற வெறுப்பை, அதாவது அவங்களே சொல்றாங்க, மாயா டீம் மேல அவ்வளவு வெறுப்பு உமிழப்படுகிறது, ஆனா அவங்கள வந்து we are த பாய்ஸ்ல வந்து கொண்டாடினீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சீசன்ல யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி அடுத்த சீசன்ல ஒர்க் அவுட் ஆகாது. ஓவியா மாதிரியே நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அது ஓவியா மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆச்சு. அதே மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது we are the boy ஸ்ட்ராட்டஜியை தான் சீசன் 4ல வந்து அன்பு கேங் அப்படின்னு ஒரு கேங் வந்தது. அவங்க ஒரு 6-7 பேர் ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. அதே தான் இப்போ மாயா அண்ட் புள்ளி கேங்குக்கும் நடந்தது. என்னன்னா, இது என்ன பேர் சொன்னாலும் இவங்க விளையாடுறது என்ன தெரியுமா? அது we are த பாய்ஸா இருக்கட்டும், அது வந்து அன்பு கேங்கா இருக்கட்டும், புள்ளி கேங்கா இருக்கட்டும், நாமினேஷன்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு 6-7 பேரை சேர்த்து வச்சுக்கிறது, கேப்டன்சி டாஸ்க்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு 6-7 பேரை சேர்த்து வச்சுக்கிறது, ஒஸ்டா யாரு அப்படின்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ஒரு 6-7 பேரை சேர்த்து வச்சுக்கிறது, ஸ்டார் கொடுக்கறது. இந்த சீசன் எல்லாம் ஸ்டார் இருந்தது. ஸோ ஸ்டார் கொடுக்கறதுக்கு ஒரு 6-7 பேரை இவர் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி ஒண்ணுமே பண்ணாத விசித்ராக்கெல்லாம் ஓசியில ஸ்டார் கொடுத்தானுங்க. அந்த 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 பர்டிகுலர் டாஸ்க்ல வந்து விசித்ரா ஒன்றும் பண்ணல, அப்போ அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஐஷுக்கு ஒரு இது கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபுல்லாவே ஃபேவரட்டிசம். இது வந்து எலிமினேஷன் கேம், அவங்களுக்கு வேண்டாதவங்கள வெளியில அனுப்புறது. அதாவது சரவண விக்ரமோட டேலண்ட்டுக்கெல்லாம் அவர் வந்து 2 வாரம் 3 வாரத்துல வெளில போக வேண்டிய ஆளு, அவரை வந்து 80 நாள் வரை உள்ள வச்சிருந்தாங்க. ஸோ அதுதான் இந்த டீம் கேமு. பூர்ணிமா, மாயாலாம் ரெண்டாவது வாரம் வெளியில போயிருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. பட் என்ன, இவங்க டீம் கேம் விளையாண்டு நாமினேஷன்லேயே போடாமல் அப்படியே தப்பிச்சிட்டாங்க, 2 வீடு இருந்ததுனால. இன்னொன்று, முன்னாடிலாம் ஒரு 1 hour தான் இருக்கும். சீசன் 5 வரை 1 hour episode தான், 24x7 கிடையாது. 24x7 பார்த்திருந்தால், 24x7 பார்த்திருந்தால் மைக்ரோஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க, சின்ன சின்ன தவறுகள் கூட பெருசுபடுத்தப்படும். ஸோ அப்படி இருந்திருந்தால் இவங்க யாரெல்லாம் கொண்டாடுறாங்களோ, ஓவியாவா இருக்கட்டும், அது வந்து ஆர்யா இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், எல்லாரையும் பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணி கழுவி ஊற்றிருப்பாங்க. இந்த காலகட்டம், இந்த 24x7 காலகட்டத்தில் ஒரு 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 பிளேயர் வந்து அதிகமாக வெறுப்பை சம்பாதிக்காம இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நிறைய பிஆர்ஸ், எல்லாருக்கும் பிஆர் இருக்காங்க. அவங்க வந்து ஒருத்தர் இன்னொரு பிளேயரை நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணி ட்விட்டரு, ஃபேஸ்புக்லலாம் போஸ்ட் போடுவாங்க. ஸோ இதையும் தாண்டி ஒரு பிளேயர் நெகட்டிவிட்டி சம்பாதிக்காம பாசிட்டிவிட்டி சம்பாதிச்சு எந்த டீம்லையும் இல்லாமல், டீம் ஏ டீம் பின்னு எந்த டீம்லையும் இல்லாமல் தனியாக ஒரு ஒன் மேன் ஆர்மியாக ஜெயிச்சதுன்னா அது archana தான். ஸோ இந்த 24 காலகட்டம், 20, அதாவது அசீம் காலகட்டம், archana காலகட்டம் தான் சவாலான காலகட்டம். அடுத்த சீசன்ல ஏல ஆரம்பிக்கிற ஒருத்தர் தான் ஜெயிப்பாரோ அப்படின்னு தோணுது. அசீம், archana, அடுத்த சீசன் யாருன்னு பார்ப்போம். நேத்திக்கு வந்து தினேஷுடைய பேட்டி, டெலிவிகடன் நினைக்கிறேன், அதுல அவர் கொடுத்திருந்த பேட்டி ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாத்துலயுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி பதில தான் சொல்றாரு. பட் இதுல சில கேள்விகள் வித்தியாசமா இருந்தது, அவர் சொன்ன பதிலும் நல்லா இருந்தது. அதாவது டைட்டில் வின்னர் அர்ச்சனாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அருமையா பதில் சொன்னாரு, பிராங்கா ஓப்பனா. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு அர்ச்சனா தங்கச்சி மாதிரி தான், அர்ச்சனா ஜெயிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் மேடையிலேயே அதை வெளிப்படுத்தினேன். இங்க வந்து யார் ஜெயிச்சாலும் ஒரு விமர்சனம் வரும், ஒரு சர்ச்சையை கிளப்புவாங்க. அது யார், நான் ஜெயிச்சிருந்தாலும் அந்த பிரச்சனை வந்திருக்கும், வேற யாருக்கு அந்த டாப் 5ல வந்து யார் ஜெயிச்சிருந்தாலும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து கலாட்டா பண்ணதான் செய்வாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, என்ஜாய் பண்ணு, அண்ணனை மறந்துடாத. ஸோ அதாவது என்ஜாய் பண்ணு, நீ வெற்றியை கொண்டாடு, இங்க வந்து யார் ஜெயிச்சாலும் இந்த பிரச்சனை எழதான் செய்யும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெச்சூர்டா அழகா இந்த டைட்டில் வின்னர் அந்த உண்டான பிரச்சனை, அந்த பிரச்சனையை வந்து முற்றுப்புள்ளி வச்சு விட்டாரு. எப்படி மெச்சூர்டா இதை கடந்து போகணும் அப்படின்னு. வெல்டன் தினேஷ், நல்லா இருந்தது உங்க பேட்டி. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், போற போக்குல சந்தடி சாக்குல அர்ச்சனாவை விட Pradeep தான் வெல் டிசர்வ்டு வின்னரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. கேள்வி கேட்கிறவரு, அதாவது ஒரு போட்டியாளர் 105 நாள் போட்டினா 105 நாள் உள்ள இருந்தாதான் அவரை நம்ம கணக்குல எடுத்துக்க முடியும். அதுக்கு வந்து தினேஷ் சூப்பரா ஆன்சர் பண்ணாரு. நான் வந்து அப்படி நினைக்கலங்க, Pradeep டிசர்வ்டு வின்னர்னு நினைக்கல. ஏன்னா அவர் வந்து பயங்கரமா உள்ள விளையாண்டுகிட்டு இருந்தாரு. நாங்க உள்ள போனப்ப 28வது நாள் போனப்ப அவர் அடுத்த வாரமே வெளியில வருவாருன்னு நீங்க நினைச்சீங்களா? இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டுவாருன்னு நினைச்சீங்களா? சோ அவர் எடுத்த ஸ்ட்ராட்டஜி தப்பு. அவர் பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா, அவருக்கு மாயா, பூர்ணிமா இந்த குரூப் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து எங்களை எல்லாரையுமே வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் எல்லாரையுமே கிச்சன்ல போட சொன்னாரு, ஸ்மால் பாஸ்ல போட சொன்னாரு. நம்பர் 1. நம்பர் 2, அவங்களோட சேர்ந்துகிட்டாரு அவரு. அதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தவறு. அவர் உள்ள இருந்திருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது தவறுகள் பண்ணி அவர் வெளியில போக வாய்ப்பு இருக்கு. யானைக்கும் அடிசருக்கும் அவர் பணப்பெட்டி கூட எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதனால நான் யூகத்துக்கு பதில் சொல்ல விரும்பல, அவர் நான் டிசர்வ்னு நினைக்கலன்னு சொல்லி ரொம்ப நேர்மையா பதில சொன்னாரு. டைட்டில் வின்னர் சர்ச்சைக்கு வந்து ரொம்ப அழகா முற்றுப்புள்ளி வச்சாரு. யார் ஜெயிச்சிருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க, இதுக்குன்னே ஒரு குரூப் ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா தினேஷ் சொன்னாரு. அதே மாதிரி அர்ச்சனா வந்து அவங்களுடைய குருநாதரையும் மறக்கல, ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மறக்கல, அந்த பிராவா கொடுத்த பிரேஸ்லெட்டையும் அவங்க மறக்கலங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமாக தெரிந்தது.